யோகமும் திராவிடமும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. 20/6/2024 நாதமுனி திருநக்ஷத்திரம். திருநாராயணபுரம் அரையர் ஸ்ரீராம சர்மா விஜாபனம் பண்ணுகிறார். யோகம் என்கிறது பிரம்மாவானவன் இரண்யகர்ப்பன் என்று பெயர் பெற்று காட்டின ஒரு சாஸ்திரமான நூல். யோக சாஸ்திரத்தை ஹைரண்ய கர்ப்பம் என்னே சம்பிரதாயத்தில் கூறுகிறார்கள். விஷ்ணு சாஸ்திர பாஷ்யமும் இதற்கு பிரமாணம். பரமாத்மாவாகிற பகவானுக்கு ஜீவாத்மாக்களுக்கும் கூட ஆகும் சேர்வைதான் யோகம் என்று சாண்டில்யர், சவுனகர், வியாசர் முன்னான முனிகள் வெளியிட்டுள்ளார். 16 நாத சம்பிரதாயங்கள் யோகிகளில் உண்டு என்று பாகவத புராணம் காட்டி திரவிடநாதர் என்று ஒருவரை நிரூபித்தது. கோரக்ஷநாதர், மத்ஸ்யேந்திரநாதர், திரவிடநாதர் முன்னானவர்கள் உலகத்தில் அங்கங்கே வியாபித்திருந்து யோகத்தை வெளியிட்டுள்ளார்கள். திரவிடநாத யோகத்திலிருந்து பௌத்தர்கள் ஜன் தியானம் என்கிற ஒரு விசேஷ முறையை தமிழ்நாட்டில் இருந்து பெற்று ஜப்பான் தேசத்தில் வளர்த்தினதாக சரித்திரம் உண்டு. திராவிட யோகமானது திராவிட திவ்ய பிரபந்தங்களில் உண்டு. அவைகளின் சாரமே ஒரு திருப்பாவை. பாவை, விரதம், பாசுரம், ரதி என்கிற பொம்மை என்று பல பொருள்கள் இதற்கு உண்டு. பகவானிடத்தில் ஜீவர்கள் செய்ய வேண்டிய ரதி என்கிற பக்தியானது தான் திருப்பாவை கிரந்தத்தில் சாரப்பொருள். இது ஒரு 4 அம்சங்களை பெற்ற யோகம். ஜன் சம்பிரதாயமும் இந்த 4 அம்சங்களை கொண்டு சகஜமார்க்கம் என்கிற சம்பிரதாயமாயிற்று.
நாதா துவமேவ நரஜீவன லட்சியம் ஏகம். நம்பர் 1. நம்பர் 2, ஆத்மோன்னதிம் ந இதரேது ருஜந்தி காமாஹ. நம்பர் 3, சுவாமி துவம் ஏக இஹ நஹ பரமேஷ்ட தெய்வம். நம்பர் 4, த்வத்பிராப்திஹ அத்ர ந பவேத் பரதः வினா த்வாம். இந்நாளும் சித்தம் சிறுகாலே பாசுரத்தின் 4 முக்கிய யோகாம்சங்கள். இதுதான் திராவிடநாத யோகம், ஆழ்வார்கள் பெற்ற யோகம். நாதயோகம் ஸ்ரீநாதமுனிக்கு வந்தபடி ஆழ்வார் அனுகிரகத்தாலே திவ்ய பிரபந்தங்களும் கிடைத்தபடி இவ்விரண்டையும் ஆராய்ந்து பார்க்க வேணும். முன்னமே நாதமுனி யோகங்கத்த திராவிடர். யோகத்தில் ஆழ்வார் சாட்சாத்காரமாய் திவ்ய பிரபந்தங்களை 24ஐயும் 4000 பாசுரமாக சாட்சாத்கரிப்பித்தார். இப்படி நாதமுனியே நமக்கு லௌகிகமாக திவ்ய பிரபந்தங்களுக்கு பிரமாதா நம்பர் 1, பிரமாணம் திவ்ய பிரபந்தம் நம்பர் 2, பிரமேயம் பகவத் விஷயமான யோகம் நம்பர் 3. இப்படி 3 விஷயங்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் எல்லாம் முக்கியமானது. திருப்பாவையில் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்த நீ என்னை பகவானை கோவிந்த கண்ணனாகவே சொல்லித்து நாராயணனே என்று அவனையே சுவாமி நாதன் என்று காட்டித்து இவனை நீ என்னும் உன் என்னும் சொல்லி சித்தம் பாசுரம் இருக்கிறது. இது பகவானுடைய பொற்றாமரை அடிகளையே போத்தும் மங்களாசாசன பொருள் நாதயோகம். இதில் உண்டான 4 அம்சங்கள். குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது நம்பர் 1, உந்தன்னோடு தோமேயாவோம் நம்பர் 2, உனக்கே நாம் ஆள் செய்வோம் நம்பர் 3, மற்றங்காமங்கள் மாத்து நம்பர் 4. இப்படி 4 1 3 2 என்கிற கிரமத்திலே ஜன் யோகத்திலே சகஜ மார்க்கத்திலே துவத்பிராப்திரத்ர பவேத் பரதோ வினா த்வாம் நாதத்வமேவ நரஜீவன லட்சியமேகம் சுவாமி துவமேகயனா பரமேஷ்ட தெய்வம் ஆத்மோன்னதிம் ந இதரே துருஜந்தி காமா. இப்படி ஜன் சம்பிரதாயத்திலும் உள்ள திராவிடநாத யோகத்தை அன்வயித்துக் கொள்ள வேணும். இந்த திருப்பாவையில் சித்தமாக உள்ள பகவத்யோகத்தை பகவத்கீதையிலும் ஒரு முக்கியமாக கொள்ளலாம். நம்பர் 1, சர்வதர்மான் பரித்யஜ்யா குர்வாண ஏவ உக்தரீத்யா அலசங்க கர்த்திருவாதி பரித்யாகேன பரித்யஜ்யா என்று பாஷ்யம். இதுதான் மற்ற நங்காமங்கள் மாத்து. நம்பர் 2, மாமேகம் சரணம் விரஜா மாம் ஏகமேவ கர்த்தாரம் பிராப்யம் ஆராத்யம் பிராப்யம் உபாயஞ்ச அனுசந்தத்ஸ்வா என்று பாஷ்யம். உனக்கே நாமாள் செய்வோம் என்கிறதில் இது உண்டு. நம்பர் 3, அகம் துவா நாதனாய் சாரதியாய் நின்ன நான் கண்ணன் முன்பு சொன்ன படி செய்து சரணம் புகுந்த உன்னை துவா இந்த பொருள் உன் தன்னோடு உத்தோமேயாவோம் என்கிறதில் உண்டு. நம்பர் 4, மோக்ஷயிஷ்யாமி மாசுசா குத்தேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. மத்பிராப்தி விரோதிபியா சர்வேபியா பாபேபியா மோக்ஷயிஷ்யாமி சோகம் மா கிருதா என்று பாஷ்யம். இப்படி ஸ்ரீநாதனான கண்ணனுடைய யோகம் திராவிடநாத சம்பிரதாயத்திலும் ஸ்ரீயான திருப்பாவையிலும் நாதமுனியின் யோகத்திலும் ஆழ்வார் திவ்ய பிரபந்தத்திலும் உள்ளதொன்னோ.
இப்பேற்பட்ட ஒரு ரகசிய யோகத்தை திருமழிசையாழ்வாருக்கு மயிலையில் பேயாழ்வார் விரித்து தலை கீழாக காட்டி கொடுத்தார் என்னும். இத்தையே ஆழ்வார் திருச்சந்த விருத்தத்தில் அத்தனாகி என்னையாகி இங்கே இத்தியாதியாலே சரமஸ்லோகார்த்தமாக சொன்னார் என்னும். நம்மாழ்வாரும் தம்முடைய ஒரு பாசுரத்தில் இத்தை காட்டி அடிக்கீழமர்ந்து புகுந்தேனே என்று சரணம் ரஜா என்கிறத்தை அனுஷ்டித்தார் என்னும் சாரமான யோக பொருள். யோகத்தில் மேல் மேலே பகவான் ஆழ்வாருடைய உடம்பிலே ஏறி உச்சியிலே உள்ளே நிற்கும் தேவதேவனாய் கண்ணபிரானாய் வள்ளலாய் நின்னான் என்னை ஆழ்வாருடைய பாசுரப்பதிகத்தில் கொண்டு ஷட்சக்கரங்களிலும் தேகத்தில் பகவானை யோகமாக கொண்டு அனுபவிக்கலாம். அவன்தான் யோகோ யோகவிதான் நேதா என்னார் பீஷ்மாச்சாரியரும் வேதவியாசரும். ஆரியர்களான வேதவியாசாதிகளும் திராவிடர்களான ஆழ்வார்களும் சொன்ன யோகமே நாதமுனி யோகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.